அன்பார்ந்த விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் கடந்த 40 வருஷத்துக்கு மேலாக மல்லிகை செடி நாற்று வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எங்களோட சொந்த தோட்டங்கிறனால எங்கிட்ட வந்து நாற்று ரொம்ப குறைஞ்ச விலைக்கு நாற்று எங்ககிட்ட கிடைக்கும். இது வந்து மதுரை மல்லி, குண்டு மல்லி அப்படிங்கிற ரகம். இது வருடத்தில் பார்த்திங்கன்னா 10 மாதம் பூ பூக்கக்கூடிய ரகம். எங்ககிட்ட இருக்க நாற்று எல்லாமே ஒரு வருடம் முழுமையடைந்த நாற்று. பஸ் வசதி உள்ள ஊருக்கு வந்து பஸ்ஸில் அனுப்பிச்சி வைக்கிறோம். பஸ் வசதி இல்லாத ஊருக்கு வந்து கொரியரில் அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சது 100 நாற்றுலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ நாற்றுனாலும் அனுப்பிச்சி வைக்கலாம். எங்கிட்ட இப்போதைக்கு 20 லட்சத்துக்கு மேலே நாற்று இருந்துக்கிட்டு இருக்குது. வருடத்தில் எல்லா மாதமுமே எங்கள்கிட்ட நாற்று இருக்கும். எப்போ தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வரணுன்னாலும் வாங்க, வந்து வாங்கிட்டு போகலாம். எங்கள் தோட்டம் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம். பாம்பன் பாலத்தை தாண்டி ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி 4 கிலோமீட்டரில் தங்கச்சி மடங்கிற ஊரில் எங்கள் தோட்டம் அமைஞ்சிருக்கு. நேரில் வர்றவங்க வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் உங்களை பஸ் ஸ்டாப்புக்கு கூப்பிட வர கரெக்டாக இருக்கேன். எல்லா ஊர்லேயுமே ராமேஸ்வரத்துக்கு பஸ்ஸு கிடைக்கும். ராமேஸ்வரம் பஸ்ஸில் ஏறிட்டு ராமேஸ்வரத்துக்கு முன்னாடியே 4 கிலோமீட்டரில் தங்கச்சி மடங்கிற ஸ்டாப்பில் இறங்கிருங்க. ஓகே, நன்றி, வணக்கம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Okay, bye.